ஹலோ.
ஏம்மா வடக்கணத்தில் விஓவா?
ஆமாங்க
நான் உதயசூரியன் எம்எல்ஏ பேசுகிறேன்.
சார், வணக்கம். ஆ சொல்லுங்க.
எல்லாம் ஃப்ளட்டு நடக்குது. நீ குறிப்பிட்ட நேரத்தில் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் போனால் என்ன அர்த்தம்?
இல்லைங்க சார், ஃபீல்டில் தான் சார்.
அன்னைக்கு மழையில் வந்து ஆரை நனைஞ்சிக்கிட்டே வந்து என்னை பார்க்குறாங்க. அவங்க பாண்டியங்க பண்ணி என்ன ஒரு
நான் தகரேங்க சார்.
நம்ம ஏரியாவிலே இருந்துட்டு இப்படிலாம் பண்ணால் என்ன அர்த்தம்?
சார் நான் ஃபீல்டுலே தான் சார் இருந்தேன்.
எல்லா விவசாயம் வந்து நிற்கிறாங்க, முதலமைச்சருக்கு போடும். இதெல்லாம் வந்து ஃப்ளட்டு தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது.
சார் நான் ஃபீல்டுலே தான் சார் இருக்கேன். நான் என்னைக்கு வராதன்
நீ முன்ன எங்கம்மா ஃபீல்டில் இருக்கிற? நாங்கிறேன், என்ன பார்த்தே நீ? என்னை கேட்டேன் நீ இது வரைக்கும்?
சார். நீங்கள் காணாங்காடு வந்து
நான் தூரில் இருக்கிறேன், எம்எல்ஏ இருக்கிறேன், என்ன கேட்டேன், என்னை பார்த்து கேட்டேன் நீ?
முதலில் சரியாக பணி செய்யவில்லை என்று தெரிவித்த எம்எல்ஏவிடம் தன்னை வந்து பார்க்கும்படி விஏஓவிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது.
சார் நான் எல்லா டைம்லையுமே ஃபீல்டில் இருந்திருக்கேன்.
சரியா?
நீங்கள் ஆர்ஐ கேட்டு பாருங்கள், தாசில்தார் கேட்டு பாருங்கள். நான் இல்லாத நாளே கிடையாது. எல்லா நாளுமே அங்கே தான் சார் இருந்தேன்.
நான் வாயா கலெக்டரே கேட்குறேன், வாயா. சரியா? என்னகிட்டே பேசுகிற நீ தாய்தார பேச சொல்லி சொல்கிற, வாயா கலெக்டர்கிட்ட கேட்குறேன். நீங்கள் வரீங்க போகிறதெல்லாம் பார்த்து ஆரையை கேட்கணுமா நான்? வை ஃபோனை வை. தகரையா நீ? சரி வை வை.
ஆமாங்க சார்.